TNPSC previous year question ஒரு சம் பார்க்கலாம். Find the area of an equilateral triangle whose perimeter is 180 centimeter. ஒரு equilateral triangle இருக்கு. இதோட பெரிமீட்டர் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 180 சென்டிமீட்டர். இதெல்லாம் சைட்ஸ். ஸோ பெரிமீட்டரோட ஃபார்முலா என்ன? பெரிமீட்டர் ஆஃப் ஈக்குலேட்டர் ட்ரையாங்கிளோட ஃபார்முலா 3a. இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3a equal to 180. So இதை வச்சு நம்ம ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சிக்கலாம். A equal to 360. 60 centimeter தான் ஏவோட வேல்யூ. ஏரியாவோட ஃபார்முலா என்ன? ஏரியா ஆஃப் ஈக்குலேட்டர் ட்ரையாங்கிளோட formula root 3 by 4 a square. So equal to root 3 by 4, ஏவோட வேல்யூ என்ன? 60. 60 into 60. So ஃபோர்லேருந்து இது கேன்சல் பண்ணால் 4 ones 4 15s. So இதை மல்டிபிள் பண்ணிக்கலாமா? 6 fives 30, 6 ones 6, 90, 900 root 3 centimeter square. Area of equilateral triangle எவ்வளோ? 900 root 3 centimeter square.